உடைக்க முடியாத பெரும் துயர நிகழ்வு நடந்துவிட்டது ஏன் நடந்தது எப்படி நடந்தது இதையெல்லாம் ஆய்வு செய்வதற்கு ஒரு எதிர்பாராத ஒரு விபத்து இதுல யாரையும் குறை சொல்லி பயனில்லை குழந்தைகள் கற்பிணி பெண்கள் அவங்களுடைய இறப்பெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு பத்தொன்பது பேர் இதுவரை உயிரிழந்திருக்காங்க இன்னும் இருவர் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறாங்க மருத்துவம் அப்புறம் அறுபத்தோரு பேர் காயம் அவங்கல சில பேர் சிறிய காயம் பட்டவர்கள் வீட்டுல சென்றிருக்காங்க கொஞ்சம் பேர் மருத்துவம் நடந்துச்சு நம்ம எல்லாருக்கும் ஒரு படிப்பேன் இது போன்ற வெறும் துயரங்கள் நிகழாம நம்ம கவனமா இருக்கும் என்ன சொல்லி இழந்தவர்களின் குடும்பத்துக்கு காரணம் சொல்வதும் தெரியல மொத்தமாவே இந்த நிகழ்ச்சி வந்து இந்த வேதனையான துயர நிகழ்வு வந்து எல்லாரையுமே வந்து அப்படியே அதிர்ச்சியில் உரைய வச்சிருச்சு உலகெங்கும் இருக்கிற மக்களை இதை பார்த்த மக்கள் எல்லாரையுமே யாருக்குமே என்ன சொல்றதுன்னு தெரியல என்னடா அப்படி ஆயிடுச்சே தான் எனக்கு இழந்தவர்கள் இந்த துயரத்திலேருந்து கடந்து வரணும் வேற வெளியில் காயம்பட்டவர்கள் விரைவில் குணமாகணும் மருத்துவர்கள் நம்பிக்கையாக சொல்றாங்க இன்னும் சரியாக கவனிச்சுக்கிட்டு தான் குணமாயிடுவாங்க அது ஒரு ஆறுதலாக இருக்கு நம்ம சொல்றது குடும்பத்தார் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல் குறிப்பாக இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய மீண்டு வரணும் அதுக்கெல்லாம் நம்ம நம்ம எல்லாமே தயார் செஞ்சுக்கணும் வருங்காலங்களில் இது போன்ற பேரிடர் நிகழாம நம்ம பார்த்துக்கணும் அது நம்ம எல்லாருடைய பொறுப்பு ஊடகங்களும் நீங்களும் ரொம்ப அதுதான் செய்தி அதுவே தான் செய்தின்னு நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் போடுறது என்ன ஆயிருதுன்னா ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்போ அதையே காட்டும் போது அங்கே போகிறது ஒரு பெருமைக்குரியதாக ஒரு பர்சனாலிட்டியாகிக்கிட்டீங்க அதனால அங்கே கணக்கில் கூட்டம் அது மாதிரி தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருக்கும்போது அங்கே போகணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் ஒரு பெரிய அதுவும் ஒரு செய்தி அதுதான் நீங்கள் காட்டணும் நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் இருந்து இரவு வர அதையே காட்டி காட்டி பண்ணும்போது அது அந்த இடத்துக்கு போகணுங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்கும் சின்ன சின்ன பிள்ளைகள் முதலாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு படிக்கிற மாணவர்கள் தங்கைகள் வயசு தம்பி சின்ன பின்ன பிள்ளை எல்லாம் போய் சிக்கி விழுந்தவங்க நெஞ்சில முடிச்சுட்டாங்க எந்திரிக்க முடியல என்னால கூட்டி விடக்கூடாது சொல்லும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் எல்லாருமா சேர்ந்து இந்த தவறை செஞ்சுட்டோம் இனி காலங்கள்ல மிக கவனமா எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்கு இப்ப நான் இந்த இழப்பை நீ ஈடு செய்ய முடியாது பணம் கொடுக்க நான் நிதி கொடுக்கலாம் அதே உயிரை பெத்திருப்பி பெற்றுத்தராது அதனால இப்ப நமக்கு வேற என்ன இருக்குது சொல்லல ஒண்ணு ஆறுதலாக இருங்க கவலைப்படாதீங்க அதான் இருக்கு வேற வார்த்தைகள் இல்லை நம்ம அதை தான் பதிவு செய்ய நினைவுறேன் உயிரிழந்த நம்ம உறவுகளுக்கு எல்லாருக்கும் என்னுடைய இறுதி வணக்கத்தை தண்ணீர் வணக்கத்தை நான் சேர்க்கிறேன் காயம்பட்டவர்கள் குணமாகணும் அப்படின்னு நான் வேறு

அதெல்லாம் வந்து இதில் எனக்கு கருத்து வேற மாறுபட்டு கருத்து இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூடத்துல ரெண்டு மாசத்துல நான் முதல் ஒரு ஆண்டு பிறகு நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்ன ஆளுங்கட்சியான இதே அம்மா தான் மூணு மணி நேரம் நேர் நின்று சாட்சியம் சொன்னவங்கிற முறையில நான் தான் கட்சி வழி நடத்துகிறாங்க தலைமையற்ற வழி நடத்துறேங்கிற முறையில நான் மட்டும்தான் மூணு மணி நேரம் சாட்சியம் சொல்லிருக்கேன் ஆனா அவங்க அறிக்கையை தாக்கல் பண்ணி எவ்வளவு நாள் ஆயிடுச்சு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் பணி இடமாற்றமும் பணி உயர்வும் நடக்கும் ஒரு ஆறு மாசம் விசாரிச்சு ஒரு தாக்கல் செய்வாங்க காயத்தை மறந்து இல்லைங்க வேற பக்கம் போயிருவீங்க இந்த ரெண்டு மூணு மாசத்துல தேர்தல் தீவிரம் அடைஞ்சிடுச்சுன்னா இதை யார் பேசுவா இன்னைக்கு செய்தி நாளைக்கு செய்தி எல்லாரும் குணமாயி போயிட்டாங்க அடக்க அது அதோட முடிஞ்சு செய்தி அதோட அடக்கமாயிடும் அப்புறம் என்ன இருக்குது நடவடிக்கை என்ன இருக்கு ஒரு எத்தனை தனிநபர் எத்தனை ஒரு நபர் நீதிபதி விசாரணை நம்ம எத்தனை பார்த்துருக்கோம் இது என்ன புதுசா இது ஒண்ணும் இல்லை இல்ல விசாரிக்க என்ன இருக்கு தெரிஞ்சிருச்சு வெளிப்படையா நெரிசல்ல சிக்கிட்டாங்க நம்ம பிள்ளைகள் இறந்துட்டாங்க அவ்வளவுதான் என்ன விசாரிச்சு தங்கச்சி ஸ்ரீமதி மரணத்துக்கு விசாரிக்கிறாங்க இன்னும் தான் விசாரிக்கிறாங்க அமெரிக்கா ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்கா எல்லா நாடுகளும் விசாரிக்கிறாங்க ஒரு கிராமம்

பல பேரை வந்து தூக்கி கொண்டு போய் இந்த அவசர உறுதியில சேர்த்து இது பண்ண ஒரு காவல்துறை காவல்துறையிலங்காவலர் அவர் என்ன சொல்லலாம் இதெல்லாம் இப்படிலாம் சொல்ல முடியாது இத்தனை ஊர்களில் அவர் மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டு போகலாம் பாதுகாத்த மாட்டேன் வடக்குன்னு அப்படி சொல்லிட முடியும் ஒரு சந்தேகம் இருக்குன்னா அந்த சந்தேகத்தை இப்பதான் விசாரிக்கிறாங்கல்ல தெரிய வந்துடும் நம்ம போய் எல்லாத்துக்கும் கருத்து சொல்லணும்னு சொல்லிட்டு கூடாது எதுல எனக்கு சொன்னது என்னன்னா ஏற்கனவே ஒரு பகுதியில மயங்கி விழுந்த அந்த கூட்டத்தில் வந்த ஒருத்தரை தூக்கிட்டு போன அவசர உறுதி தான் எனக்கு சொன்னாங்க அப்போ அது நம்ம இப்ப எங்க எல்லாம் அவசர உறுதி வரும் கோபம் தான் வரும் ஆனாலும் அது அதை ஒண்ணும் பண்ண முடியாது எங்க பிள்ளைய அழகா விலகி வெளிவிடுவாங்க நமக்கு இது அது நடக்கிறது தான் ஆனாலும் அது எல்லாமே சும்மா விடுறாங்கன்னு சொல்ல முடியாது ஒருவேளை உயிருக்கு ஆபத்தான நிலையில் காயம்பட்டவர்கள் இருந்திருந்தா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது உங்க சொல்றது நாங்க ஒரு இடம் கேட்டோம் அந்த இடத்துல கொடுத்துருக்கலாங்கிறாங்க அது இப்போ பார்க்கும்போது கொடுத்துருக்கலாம்னு நமக்கு தோணுது அவங்க என்ன கணக்கில் இந்த இடத்த தேர்வு பண்ணாங்கன்னு தெரியல அது கேட்டால் எதிர்க்கட்சி தலைவர் ஐயா இங்க தான் குற்றம் போட்டாங்க அந்த இடத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கீங்கன்னு சொல்கிறேன் இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் இப்போ தம்பிக்கு வந்து இப்போ புதுசு எனக்கு பதினஞ்சு வருஷமாக இந்த அனுபவத்தில் நான் ரொம்ப ப பக்குவப்பட்டு அதுதான் நடக்கும் எனக்கெல்லாம் எங்கே சனம் வராதோ முட்டு சந்து மூத்தரை சந்தும்பாங்க அங்கே தான் கொடுப்பாங்க எனக்கெல்லாம் சரி என்ன பண்ணுறது இது இதை கடந்து தான் நம்ம வந்தாக இப்ப யாருக்குமே அந்த சூழல்ல தெரியாத ஒரு முடிவு எடுக்கிறதா இல்லை திட்டமிட்ட சதினா அதை சான்றுகளோட நிரூபிக்கணும் நம்ம பேசும்போது அந்த வழியில வேதனையில ஒரு வார்த்தை நம்ம சொல்லுவோம் இப்போ அவங்க தரப்பில் பார்த்தா அவங்க சொல்கிறது சரின்னு படும் அரசு தரப்பில் வேறு ஒரு காரணம் சொல்லுவாங்க இப்போ இந்த நேரத்தில் வந்து அதை விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறது இது வந்து சரியானதாக இருக்காது ஏன்னா நம்ம ஒரு ரெண்டு உயிர் இல்லை நாற்பது உயிர்கிட்ட நம்ம இழந்துருக்கோம் அந்த அவங்க இழந்தவர்கள் குடும்பத்தில் ஒருத்தனை நின்று தான் நீங்கள் இதை பார்க்கணுமே ஒழிய இது போய் கருத்து பேசிட்டு ஏற்கனவே காயம் பட்டு பாரு என்ன பேசிட்டுருவாங்க அந்த அந்த சாவு வீட்டில் நின்று பார்த்தீங்கன்னா அந்த சா வீட்டில் இருக்கிற ஒரு மகனை நம்போ ஐயா என்னையா பேசியிருக்கீங்கன்னு வரும் அந்த மனநிலையை தான் நீங்கள் இதில் பார்க்கணும் இது வரலாம் தம்பி வரலைனாலும் மற்றவர்களை வருவாங்க வர சொல்லுவோம் மற்றவங்களை தம்பி புஷ்யானந்தையோ ஆதவையோ வந்து வந்து பாருங்க யாருன்னு சொல்லுங்க சொல்லுவோம் அது செய்வாங்க அதெல்லாம் அப்படி ஒன்றும் ஒரு பெரிய அறக்கர்கள் ஒன்றும் கிடையாது நம்ம பிள்ளைங்க தாங்க வருவாங்க காவல்துறையோட நிபந்தனை வந்து பின்பற்றாதனால தான் இந்த மாதிரி நடந்திருக்கு இப்போ காவல்துறை நாங்கள் கொடுத்த சொன்ன விதிமுறைகளை பின்பற்றலாம் அவங்க வந்து இதில் ஏதோ சதி இருக்கு இது இது அல்ல இப்போ இழப்பு இழப்பு தான் இறந்தவர்கள் இறந்தவர்கள் தான் இப்போ அந்த துயரத்தில் நம்ம பங்கேற்று துயரத்தில் நிற்கிற அந்த குடும்பத்துக்கு நம்மளால் முடிஞ்சா ரெண்டு வார்த்தை ஆறுதல் இல்லை அவங்களுக்கு அதுதான் இப்போ தேவைப்படுது இதை போய் பேசிட்டு வந்துடுங்க இப்போ நடந்துருச்சு கேட்டிருந்தா அப்படின்னா கேட்கல நடந்துருச்சு இப்போ அதுக்கு போய் என்ன பண்ண

எனக்கு தண்ணி இருக்குது கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இவர் கொடுத்துருவா அவர் கொடுத்துருவா அங்க நிக்க எப்படி கொடுப்பேன் எப்படி போய் கொடுக்க முடியும் சரி அது ஒரு பிரச்சனை இப்ப இது ஒரு படிப்பனை ஆயிடுச்சு இல்ல இனி வருங்காலங்களில் நம்ம பிள்ளைகளே தண்ணீரோட வந்துடணும் இல்லைன்னா தண்ணிக்கான இந்த வசதி செய்யணும் அது ரொம்ப அடர்த்தியில அதிக கூட்டத்துக்குள்ள போய் இதை செய்ய முடியாது யோசிக்க முடியாது கையை நீட்டி கூட ஒருத்தருக்கு பக்கத்தில் இருக்க கொடுக்க முடியாதுன்னா இதை பேசிட்டு இருக்க முடியாது இப்ப இப்ப அது நடந்துருச்சு இது நடந்துருச்சு ஆய்வு செய்யறதுக்கான நேரம் இல்ல நடந்துச்சு செத்துட்டோம் இப்ப அது பேச இனி இனி வந்து ரொம்ப கவனமா இருக்கு கால எடுத்து வைக்கணும் அதான் முக்கியமான இது வழக்கு அதை எதிர்கொள்ளுவன் அரசு நெரிசல்ல சிக்கிட்டாங்க இப்ப அது மாதிரிதான் பார்க்கணும் இப்ப இது வந்து ஒரு வழக்கு அதை எதிர்கொள்ளணும் எதிர்கொண்டு போய் இதில் எந்த தொடர்பும் இல்லை இது வந்து எங்களுக்கு இப்போ நம்ம வழக்கு புனையப்பட்டவங்கெல்லாம் அவங்களாம் இந்த விபத்தை திட்டமிட்டு ஏற்படுத்தினாங்க அப்படி பார்க்க முடியாது இல்லை அப்படி பார்க்க முடியாது என்ன தம்பி மேல நடவடிக்கை எடுத்தா அண்ணனுக்கு என்ன செய்யும் சந்தோஷமா இருக்கு மகிழ்ச்சியா இருக்கு வருத்தமா தான் இருக்கும் இது என்ன ஒரு கேள்வி கேள்வி அவனுக்கு இது புது வழக்கு எனக்கு வந்து இருநூத்தி அறுபது வழக்கு இருக்கு என்ன நான் ஏறாத நீதிமன்ற படிக்கட்டுகள் கிடையாது எனக்கு இது புதுசில் வழக்கு அது இல்லைன்னா விடியாது கிழக்குன்னு போவோம் சிறை அதை நிறைன்னு போவோம் தடை அதை உடைன்னு போவோம் எங்களை பயிற்றுவித்த தலைமை விடு உங்களுக்கு புரிதுங்க தயவு செய்து என்னை கைது பண்ணுங்கள்லாம் நான் கெஞ்சிருந்தேன் அவ்வளவு சின்ன பிள்ளைங்க அவருக்கு தெரியும் இது நடந்துச்சு ரெண்டு நேரம் அவருக்கு தெரியாதான் என்ன செய்வோம்